விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வாக்குகளால் மட்டுமே சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் வெற்றி பெற்றதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
சிதம்பரத்தில் எங்கள் அண்ணன் நின்னாங்கல்ல, திருமா அண்ணன், எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வென்றாங்கன்னு நினைக்கிறீங்க? மூவாயிரம் வாக்கு இல்லை, மூவாயிரம் மூவாயிரத்தி தொண்ணூறு, ஐயாயிரமே வச்சுக்கிடுவோம். அவ்வளோ பெரிய தலைவர் ஐயாயிரம் வாக்கில் தான் வெல்ல முடியுதுன்னா அது வெறும் விடுதலை சிறுத்தைகள் வலிமை மட்டும்னு அங்கே சொல்ல முடியாது. திமுக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்டுகள் இருக்குது, இஸ்லாமிய அமைப்புகள் இருக்குது, மதிமுக இருக்குது. நல்லா கவனிச்சுக்கிறேங்க. இத்தனை கட்சிகள் இருந்தே எங்கள் அண்ணன் மூவாயிரம் நாலாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெல்ல முடியுது அப்படின்னா ஒருங்கிணைவு இல்லை பற்றியில்ல. அவருக்கு திமுக வேலை செய்யலைங்க. நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கிறேன். இல்லைன்னா அதுக்கு வருத்தப்பட வேண்டியதில்லை. நான் தங்கச்சி ஐஸ்வர்யாவுக்கு சொல்கிறேன், அது வந்து அது தேவைப்படவில்லை, தேவையில்லை. நீங்கள் இப்போ என்னை எவ்வளோ விமர்சிக்கிறாங்க, அது இல்லை. ஒருத்தர் சொல்கிறாங்க உங்கள் மீது வைக்கப்படுற விமர்சனம் உண்மை இல்லைன்னா நீ கோவப்பட தேவையில்லைன்றான். எது கோவப்படுற? அம்பாட் பேசிட்டு போகிறேன், அதில் என்ன இருக்கு? அவர் சங்கி இல்லை இல்லை அவருக்கு தெரியுமில்ல, போக வேண்டியது என்ன?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.